ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ள போகிற பாடம்னா, நற்பெயர் பெற்றவர் யார்? நீங்கள் சங்கீதம் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 1லேருந்து 6 வசனம் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அழகாக போட்டிருக்குங்க. அதிலே வந்து அதை கடைப்பிடிச்சாலே நம்ம வேதத்தை கடைப்பிடிச்ச மாதிரி. துன்மார்க்கர்களின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் வழிகளில் நில்லாதவர், இகழ்வார் மத்தியில் அமராதவர். இவங்க எல்லாம் பெயர் பெற்றவங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எப்பவுமே கர்த்தருடைய வேதத்தை படித்து அதை தியானித்து அதன்படி வாழ்வர் பாக்கியவான். துன்மார்க்கர் சொல்லின்படி நடவாதவர். யாராவது வந்து உங்களுக்கு கோல் சொல்லி ஏதாவது வேறு குடும்பத்தை கலைக்கிறது, இல்லை ஏதாவது யாருமே அவங்க சண்டை மூட்டி விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது, அந்த துன்மார்க்கர்கள் அந்த மாதிரி அந்த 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 மாதிரி நடக்காதவன், பாவிகள் வழிகளில் இல்லாதவன். பாவம் செய்கிறவன் யார் நம்மளுக்கு நல்லா தெரியும், இவன் பாவம் பாவி, இவன் மோசமானவன், இவன் இல்லாததை சொல்லுவான் அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்சும் நம்ம அவங்ககிட்ட போய் நின்று அவன் சொல்கிறத கேட்டு அவன் மூலயமா வந்து நம்ம அந்த வழியில் நடந்தோன்னு வச்சிங்களேன், அது பாவம்னு சொல்கிறாரு. அது மாதிரி பாவிகள் வழியில் நில்லாதவர், இகழ்வார் மத்தியில் அமராதவர். இப்போ ஒரு 4-5 பேர் சேர்ந்துக்குவாங்க, போகிறவங்க வரவங்களெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறது. அவனை பற்றி முன்னாடி வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, அப்புறம் போனவொடனே, ஏ இவனா, இவன் இந்த மாதிரியா, இவன் இப்படிப்பட்டவன், அவன் அப்படிப்பட்டவன் அப்படின்னு எல்லாரையும் குறை சொல்கிறது. இந்த மாதிரி இகழ்ந்துக்கின்னு எல்லாரையும் இகழ்ந்துக்கின்னு அது அவனு அப்படி தான் படிப்பட்டவன் நம்ம தெரிஞ்சால் அதுலேருந்து ஒதுங்கி வந்துடணும். இந்த மாதிரி 3 விஷயத்துலேயும் நம்ம இருக்கக்கூடாது. பார்த்துங்க, இது மூணுத்துலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். பாவிகள் வழியில் நடக்கக்கூடாது, புறங்கூறவங்கள இருக்கக்கூடாது, இகழ்வார் மத்தியில் அமரக்கூடாது. இது இல்லாமல் வேதத்தை படித்து அதை தியானித்து அதிலே இருக்கிறவன் பாக்கியவான், அவன் நற்பெயர் பெற்றவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. சங்கீதம் 1 படிங்க, அதில் அழகாக போட்டிருக்கோம். அவன் எப்படி இருப்பான்னா, நீர் பாய்ச்சிற இடத்துல நடப்பட்ட மரம் போல் இருப்பானா. அது தன் காலத்தில் கனி தந்து பூத்து குலுங்கி பசுமையாக இருக்குமா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்குமா. அப்போ பாருங்க, நம்ம இந்த சின்ன விஷயந்தாங்க இது. இந்த பொல்லார் இடத்தில் பொல்லாப்பு வழியில் நடவாமல், பாவிகள் வழி நிற்கிற இடத்துல நில்லாமல், இகழ்ச்சியாக பேசுகிறவங்க கிட்ட இருக்காமல், இது சின்ன விஷயந்தாங்க. இந்த சின்ன விஷயத்துலேருந்தே நம்ம வெளியே வந்துட்டோம்னா எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது பாருங்கள். நீர்ப்பாய்ச்சி நீர் நீர் ஒரு குளம் ஏரி அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்களா, எல்லா செடியும் பசுமையாக இருக்கும். அதனுடைய கனி பார்த்தீங்களா அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. கனி வந்து நல்லா பசுமையாக பார்க்கவே அழகாக இருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி இடத்துல நாம் வாழணுன்னா நம்ம இதை விட்டுட்டு வேதத்தை படிக்கணும். வேதம் எல்லார்கிட்டையும் இருக்குது. வேதத்தை படித்து அதை நித்தம் தியானிக்கணும். அதை தியானித்து அதன்படி வாழணும். அப்போ நம்ம அதன்படி வாழ்ந்தால் நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும், நம்ம பசுமையாக இருப்போம், பூத்து குலுங்குவோம், நல்ல கனி நல்ல அந்தந்த காலத்தில் நல்ல கனி கொடுப்போம். இப்படி தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு. இந்த விஷயம் வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் நீங்கள் மறந்துருப்பீங்க. அதனால் நீங்கள் சங்கீதம் 1 எடுத்து படித்து பாருங்கள். இது எவ்வளோ பெரிய விஷயம் இந்த பார்த்தீங்களா? இப்போ மழை காலத்துலலாம் செடிங்க பார்த்தீங்களா எப்படி பசுமையாக இருக்குது. இப்போ வெயில் காலத்தில் பாருங்கள் வறண்டு போயிருக்கும். அதுவே மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கும். அந்த செடியை பார்க்கும்போதே அவ்வளோ பசுமையாக இருக்கும். அந்த காற்று அப்படியே தென்றல் காற்றுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே இதமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் அந்த காற்றெல்லாம். அப்போது அந்த நீர் ஓடை அருகில் இருக்கிற அந்த மரங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்கும்ல, பார்க்கவே அழகாக இருக்கும்ல. அந்த மாதிரி தாங்க நம்ம வேதத்தை படித்து அதன்படி வாழ்ந்தால் நம்மளும் எப்படி இருப்போமா, அந்த மாதிரி தான் அழகாக இருப்போமா. அதனால் நீங்கள் தயவுசெய்து அந்த மாதிரி துன்மார்க்கர்கள்ட்ட சேராதீங்க, பாவிகள் வழியில் நடக்காதீங்க. யாராவது ஒருத்தர் பற்றி குறை சொல்லிட்டு இருக்காங்களா, இகழ்ச்சியாக பேசுகிறாங்களா, அந்த இடத்துல அமராதீங்க. அவங்கக்கிட்ட இவன் இப்படி அவன் அப்படின்னு சொல்கிற இடத்துல அமராதீங்க. வேதத்தை படிங்க. வேதம் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்குல்ல, அந்த வேதத்தை படிங்க. அதில் போட்டிருக்கு பாருங்கள், ஆண்டவர் எப்படி எவ்வளோ அழகாக, அதில் என்ன இல்லைங்க, எல்லாமே இருக்குது. அதை படிங்க. அது தேன் கூடு மாதிரி. அதை நீங்கள் படித்து அதை புரிஞ்சுக்கினீங்கனாலே நீங்கள் வந்து தேவன்கிட்டே போய், தேவன்கிட்ட அதாவது பரலோக ராஜ்யம் பூமியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் கூட சொல்றார், தேவராஜ்யம் இங்கேயோ அங்கேயோ இல்லை, உங்கள் அருகிலே இருக்கிறது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார்ல. அந்த மாதிரி தேவனோட ராஜ்யம் நம்ம அருகிலே வந்துடுறாங்க. அந்த மாதிரி வாழ ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்க, ட்ரை பண்ணுங்க. இந்நிகழ்ச்சி மூலயமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க உங்களை நீங்கள் கிறிஸ்துவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள்.